Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருகிறார் வேம்பு மகாலட்சுமி விநாயகர். விநாயகப் பெருமான் குளக்கரையிலும் நதிக்கரையிலும் அரச மரத்தின் கீழும் ஆலமரத்தின் கீழும் வேப்ப மரத்தின் கீழும் அமர்ந்திருப்பவர். அங்கே நீராடல் செய்ய வருபவர்கள் நீராடி முடித்துவிட்டு ஜபம் செய்து கணபதி மீது ஒரு சொம்பாலோ அல்லது ஒரு குடத்தாலோ தண்ணீர் விட்டு அவருக்கு அபிஷேகம் செய்து பின் விபூதி சந்தன குங்குமம் இட்டு பூக்களை சார்த்தி நமஸ்கரிப்பர். திருப்போரூரில் உள்ள வேம்படி விநாயகர் ஒரு விசேஷ தெய்வம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்போதும் சண்டைதான். அதற்கு காரணம் அவர்களிடையே இருக்கும் அகங்காரம். தேவர்கள் திருமாலை வேண்ட அவர்களுக்கு அபயமளித்தார் திருமால். ஒரு அசுரன் எப்படியோ தப்பிவிட்டான். அவன் பிறகு ஒரு முனிவரை சரணடைந்தான். அந்த முனிவர் அடைக்கலம் தர மறுத்துவிட்டார். அவர் அலைந்து திரிந்த பொழுது பிருகுமுனிவரின் மனைவி புலோமசையை கண்டான். அவளிடம் சரண் புகுந்தான். முதலில் அந்த அம்மையார் மறுத்தாள். ஆழ்ந்த வேண்டுகோளால் பிறகு இசைந்தாள். இச்சமயம் திருமால் வந்து சேர்ந்தார். அவனுக்கு நான் அபயம் தந்துள்ளேன், அவனை விட்டுவிடு. அவனை சங்கரிக்க தீர்மானம் என்றால் முதலில் என்னை அழித்துவிடு என்றாள். திருமால் பிருகுவின் மனைவியை வீழ்த்தினார். மற்ற முனி பத்தினிகள் கூறவே அங்கு பிருகு வந்தார். விஷ்ணுதான் கள்வனாயிற்றே, கண்ணுக்கு புலப்படவில்லை. மாறாக அவர் மார்பில் உறையும் மகாலட்சுமி தோன்றினாள். திருமாலின் மார்பில் உறையும் நீ அவர் மனதை மாற்ற வேண்டாமா? அந்த மாற்றத்தை ஏற்படுத்தாததால் நீ வேம்பு மரமாகி கசப்பு மரமாகப் போவாய் என்று சபித்தார். தென்னாட்டில் வேப்ப மரத்தை தேவியாக வழிபடுவது வழக்கம். இந்நிகழ்வே அதற்கும் ஒரு காரணமாக அமைகின்றது போலும். மகாலட்சுமி விஷ்ணுவை கேட்க அவர் இது கணபதி அருளால் தான் தீரும் என்றார். பூலோகம் வந்து திருப்போரூரில் வேப்பமரமானாள். அம்மரத்தடி விநாயகர் வேம்படி விநாயகர் என்று பெயர் பெற்றார்.
அவரை வழிபட்டு மகாலட்சுமி சாப விமோச்சனம் பெற்றாள். இன்று நாம் திருப்போரூர் முருகன் ஆலயம் காண்கிறோம் என்றால் அதற்கு இந்த வேம்படி விநாயகரின் அருளே காரணமாக இருந்தது. மதுரையில் மீனாட்சி அம்மை தனது பக்தனான சிதம்பரம் சுவாமிகளுக்கு திருப்போரூர் சென்று முருகன் ஆலயம் கட்டுக என்று ஆணையிட்டாள். அவர் திருப்போரூர் வந்தார். முருகன் கடலில் போர் செய்த இடம் திருச்செந்தூர், நிலத்தில் போர் செய்த இடம் திருப்பரங்குன்றம், விண்ணில் போர் செய்த இடம் திருப்போரூர். வந்தவருக்கு திருப்போரூர் முருகன் ஆலயம் தென்படவில்லை. அறுநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அருணகிரியார் திருப்புகழ் பாடியுள்ளார். இத்தலத்திற்கு போரி மாநகர், யுத்தபுரி, சமரபுரி, திருப்போரூர் என பல பெயர்கள். வேம்படி விநாயகர் மட்டும் சிதம்பர சுவாமிகளுக்கு தெரிந்ததால் அவரை வழிபட்டு முருகன் தலக்கோயில் பற்றி கேட்க விநாயகர் வழிகாட்டி உணர்த்த அங்குள்ள பனங்காட்டில் பெண் பனைமரம் ஒன்றின் அடியில் சுயம்பு மூர்த்தியாக கந்தனை கண்டார். முருகன் குருநாதர் வடிவில் கோவில் அமைப்பினை சொல்ல அவர் முருகன் கோவில் அமைத்தார். வேம்படி விநாயகர் கோவில் இன்று முருகன் கோவிலுக்கு மேற்கே சாலை ஓரம் அமைந்துள்ளது. இந்த விநாயகருக்கு ஆராதனை முடிந்த பின்பே முருகன் கோவிலில் ஆராதனை. முருகன் உதித்த வைகாசி விசாக நாளன்று சிதம்பரம் சுவாமிகள் முருகனடி சேர்ந்தார். இத்தினத்தில் இந்த விநாயகருக்கு ஆயிரத்தெட்டு தேங்காய்கள் சமர்ப்பித்து அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு அன்னதானமும் தொடர்ந்து நடக்கிறது. ஆகவே இந்த வேம்படி விநாயகரை துதிக்க மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, விநாயகர், முருகன் எல்லோருடைய அருளையும் பெற்று நாம் உய்யலாம். தொடர்கிறார் மயூரேஷ சங்குபாணி விநாயகர். வேதம் ஏவ மயூரஸ்யாத் பிரணவ சண்முகக என்பது கந்தன் மீது ஒரு துதி. சூரசம்ஹாரத்திற்கு முன்பு கந்தனுக்கு இந்திரனே மயில்வாகனன். சூரபத்ம சம்ஹாரம் ஆன பிறகு சூரனே மயில்வாகனன் ஆனான். கர்கமுனிவர் நடத்திய வேள்வியிலிருந்து தோன்றிய மயில்வாகனம் அமர்ந்து சங்காசுரன் என்ற அசுரனை அழித்து அவனை சங்காக துதிக்கையில் ஏந்தி வேதத்தை மீட்டாராம் சங்குபாணி விநாயகர். இவர் காஞ்சியில் உறையும் பதினாறு கணபதியரில் ஒருவராக காமாட்சியம்மன் உலகளந்த பெருமான் கோவிலருகே வீற்றிருக்கிறார். வேதம் ஓதுபவர்கள் இந்த கணபதியை அவசியம் வணங்கி வேதத்தில் மேன்மையுற வேண்டும்.
அவரல்லாது நமக்கு வேதம் கிடைத்திருக்குமா என்பது கேள்விக்குறி. காஞ்சி பெரியவர்கள் யாத்திரை கிளம்பும் முன்பும் யாத்திரை முடிந்து வந்ததும் இந்த பிள்ளையாருக்கு நூத்தி எட்டு சிதறுகாய் சமர்ப்பிப்பாராம். ஆதிசங்கர பீடங்கள் வேத சம்ரக்ஷணைக்காகத்தானே உள்ளது. தேவர்கள் அசுரர்கள் இவர்கள் இருவரும் அடிக்கடி சண்டை போடுவது சகஜம். காரணம் அகங்காரம்தான். அசுரர்களுக்கு அகங்காரம் ஏற்படுவதில் அதிசயம் இல்லை. ஒரு சமயம் வேத மொழிகளையே அஸ்திரங்களாக்கி அசுரர்கள் மீது தேவர்கள் ஏவினர். வேதத்தையே நாம் கைப்பற்றிவிட்டால் தேவர்கள் நம்மை என்ன செய்ய முடியும் என்று அசுரர்கள் நினைத்தார்கள். ஆக சங்கு வடிவில் இருந்த பேராற்றல் படைத்த சங்காசுரனை வேண்டினர். அவன் தனது சகோதரனான கமலாசுரனை ஏவினான். கமலாசுரன் மாயா ரூபம் எடுத்து பிரம்மன் இருக்கும் உலகம் சென்று இரவில் வேதங்களை கைப்பற்றி சங்காசுரனிடம் ஒப்படைத்தான். அவனும் கடலில் ரகசியமாய் வைத்து காப்பாற்றினான். வேதம் இல்லாது வேத நெறிமுறைகள் மறைந்தன. படைப்புத் தொழிலை பிரம்மனால் செய்ய இயலவில்லை. பிரம்மன் சிவனை நாட அவரோ நீ விநாயகப் பெருமானை சரணடை என்றார். பிரம்மனும் விநாயகரை தியானித்து துதித்து வேண்டினான். பிரம்மனின் வேண்டுதலில் நெகிழ்ந்து கவலை வேண்டாம், வேண்டுவதை தருவோம் என்றார். அவர் மல்லாளர் என்ற பிராமண உருவம் தாங்கி வேதங்களை புதிதாக உருவாக்கி ஆயிரம் சீடர்களுடன் வந்து பிரம்மனிடம் கொடுத்தார். பிரம்மனின் மனக்கவலை தீர்ந்தது. இந்த தகவலை சங்காசுரன் அறிய கமலாசுரனை அழைத்து அந்த அந்தணனை அழித்து வெற்றியுடன் வருக என்றான். கமலாசுரன் பெரிய படைகளுடன் வந்தான். மல்லாளர் நொடிப்பொழுதில் அவர்களை அழித்தார். அவன் மாயமாய் பிரளயத்தை உண்டாக்கினான். அதனை அவர் தும்பிக்கையால் உறிஞ்சிவிட்டார். கமலாசுரன் பயந்து கடலுக்குள் இருந்த சங்காசுரனை சரணடைந்தான். இதற்கிடையில் கர்காச்சாரியார் என்கிற முனிவர் மல்லாளர் வெற்றிக்காக ஒரு யாகம் செய்ய தன்னிடம் இருந்து உண்டான மயிலை மல்லாளரிடம் ஈந்தார். ஆதலால் அவர் மயூரேச விநாயகரானார். அவர் கடலில் தேடி கமலாசுரன் சங்காசுரன் இருவரையும் அழித்தார். சங்காசுரனை வெற்றி சின்னம் போன்று சங்காகவே கையில் ஏந்தினார். ஆகவே அந்த விநாயகர் பெயர் மயூரேச விநாயகர் என்றும் சங்குபாணி விநாயகர் என்றும் பிரசித்தமானது. நிறைவாக வருகிறார் ஞான விநாயகர். ஞானம் என்பது படிப்பறிவால் மட்டும் பெற முடியாது.
படிப்பறிவு புத்தி சாதுரியத்தை, புத்தி கூர்மையை பொறுத்தது. ஞானம் என்பது இறைவன் அருளால் எழுவது, உதிப்பது. கண்ணப்பனுக்கு என்ன ஞானம் இருந்தது? காளிதாசனுக்கு என்ன ஞானம் இருந்தது? ஊமை குமரகுருபரனுக்கு என்ன ஞானம் இருந்தது? பக்தனின் ஆழ்ந்த வேண்டுதலற்ற பக்தியினால் பகவான் அருள் பக்தனுள் உதிப்பதே ஞானம். ஞானஸ்கந்தன், சிவஞானம், ஞானாம்பிகை என்று கூறுவது போல் கணபதிக்கும் ஞான கணபதி, ஞான விநாயகர் என்ற பெயர் உண்டு. திருக்கோவிலூர் ஞானானந்த சுவாமிகளின் ஆலயத்தில் உள்ள விநாயகர் பெயர் ஞான விநாயகர். சந்நியாசியான அவருக்கு ஞானம்தான் தேவை. திருச்சி கல்லுக்குழி என்ற இடத்தில் உள்ள விநாயகரும் ஞான விநாயகர். ஞானிகள் பலர் வழிபட்டு ஞானம் பெற்ற தலம். தாயுமான சுவாமிகள் போன்றோர் வழிபட்ட விநாயகர். காவிய ஞானம், கலைஞானம், வேத ஞானம், புராண ஞானம், இதிகாச ஞானம் என வேண்டுவோர் வழிபட்டு பல நலன்கள் பெறும் விநாயகர் ஞான விநாயகராவார். தவமே புரியும் வகையறியேன், சலியாதுர நெஞ்சறியாது சிவமே நாடிப் பொழுதனைத்தும் தியங்கி தியங்கி நிற்பேனை நவமாமணிகள் புனைந்த முடிநாதா கருணாலயனே தத்துவம் ஆகியதோர் பிரணவமே அஞ்சேல் என்று சொல்லுதியே என்ற மகாகவி பாரதியின் விநாயகர் நான்மணி மாலையை போற்றி இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் வேம்பு மகாலட்சுமி விநாயகர், மயூரேச சங்குபாணி விநாயகர் மற்றும் ஞான விநாயகர் குறித்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.